வரை எங்கள் உயிர் மூச்சு என்று அவருக்கு முழு ஆதரவு கொடுத்த தாய் தாய்மார்களையும் வருக வருக என வரவேற்று, தச்சம்பட்டில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பேசிப்போம்னு நினைக்கிற மீட்டிங் போட்டு இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடியார் தான் முதல்வர். இந்த திருவண்ணாமலை மண்ணில் யார் இரட்டையிலை நின்றாலும் அவர்தான் வெற்றி பெறுவார் என்ற ஒரு பறைசாற்றாக இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது சாதாரண கூட்டம் அல்ல. இந்த ஆட்சிக்கு தேவையில்லை என்ற எதிர்ப்புக்கு வருகை வருகை புரிந்துள்ள இந்த கூட்டம், இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் ஒரே ஒரு கருத்தை கூறுகிறேன். இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, அது கூட பேண்ட் ஷர்ட் போட்டுக்கின்னு திமுறா கூலிங் கிளாஸ் ஒன்று போட்டுக்கிறாரு, கால் மேல கால் போட்டுக்கின்னு என்ன அப்பா அப்பான்னு அப்பான்னு கூப்பிடுறாராம். முத்துவேல் கருணாநிதியே இந்த தமிழக மக்கள் அப்பான்னு கூப்பிடல. தொண்ணூறு தொண்ணூத்தி எட்டு வயசானவரை உன்னை எப்படிடா அப்பான்னு கூப்பிடுவாங்க? நீ ஆசைப்பட்டதெல்லாம் தப்பான ஒரு கருத்து. ஒன்னு ஒன்னா உன் புள்ள ஒன்னா கூப்பிடலாம் அப்பான்னு, அது கூட கூப்பிடுறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா தலைவர் தானே கூப்பிடுறாரு, எல்லா இடத்துலயும் மீட்டிங்ல தலைவர்ன்றார் போலகுது. அதனால அந்த ஆதாரத்தில் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் என்ன அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. இந்த ஏக்கத்திலேயே போய் சேர்ந்துருவாரா என்னன்னு தெரியல பாவம். நம்மளாம் ஒரு அதிமுக இருக்கிறவங்களாம் ஒரு சின்ன இதை செய்யலாம். அவர் எங்கெல்லாம் வராரோ நிகழ்ச்சிக்கு அங்கங்கே ஒரு சின்ன மைக் செட்டு போட்டு அப்பா அப்பா அப்பான்னு சொல்ல வைக்கலாம். வேற எதையும் சொல்ல வேணாம். அவர் ஆசை ஆண் அவர் ஆசையோட போய் சேருவாரு. சேருவாருன்னா நீங்க தப்பா நினைச்சுக்க போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோடு தமிழ்நாட்டை விட்டு போயிடுவாரு. தமிழக மக்கள் வந்து அண்ணன் எடப்பாடியார் தான் மீண்டும் தமிழக முதல்வராக அமர்த்த போகிறார். அண்ணா திமுகவுன்னு ஒரு வரலாறு இருக்குது. புரட்சி தலைவர் இருக்கும் வரை அவர்தான் முதல்வர். புரட்சி தலைவி அம்மா இருக்கிற வரைக்கும் முதல்வர் அவங்கதான். அதுபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடியார் முதல்வராக தமிழகத்தில் பதவி ஏற்றால் அவர் இருக்கும் வரை இந்த தமிழகத்தின் முதல்வராக இருப்பார் இருப்பார் அது உறுதி என்பதை புரட்சி தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் இந்த விழாவில் நான் கூறிய கூற கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். திருவண்ணாமலை பகுதி வாழ்கின்ற உங்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள். அம்மா, நான் கூட ரெண்டாயிரத்தி பதினாறுல வேட்பாளரா நின்னேன். இந்த தச்சம்பட்டுல வீடு வீடா வந்து ஓட்டு கேட்ட ஞாபகம் இருக்குதா என்னன்னு தெரியல. இந்த கோயில்ல கூட வந்து எல்லாரையும் கூட்டு நம்ம தச்சம்பட்டு இவர் தான் அச்சுதன் தான் அப்ப தலைவரா இருந்தாரு. மீட்டிங் போட்டு உங்களெல்லாம் ரொம்ப தாழ்மையோட ரெட்டைலைக்கு ஓட்டு போடு என்று கேட்டேன். அன்னைக்கு சூழ்நிலை வேற. இங்க ஒரு அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? மூணாவது முறையா எம்எல்ஏ ஆயிருக்கிறார். அம்மா தாய்மார்களே, நீங்களா பார்த்திருப்பீங்களா? இந்த தச்சம்பட்டுக்கு ஓட்டு கேட்க வந்திருப்பாரு. எங்கன்னா ஒரு மூலையில ஒரு நூறு பேரை நிக்க வச்சு ஓட்டு கேட்டுட்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த நாலு வருஷத்துல, இந்த பதினாலு வருஷமா அவர் இங்க எம்எல்ஏவா இருக்கிறாரு, இப்ப மந்திரியாவா இருக்கிறாரு. எதுக்காவது ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்திருக்காராமா? தாய் குழந்தை நீங்க சொல்லுங்கம்மா. பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல கல்யாணத்துக்கு எதனா போனதா பார்த்து வரலாறு இருக்குதா? சொல்லுங்கம்மா, சத்தமா சொல்லுங்க. அப்புறம் ஏன் தான் அவர் ஆதரிக்கிறாங்கன்னு தெரியல. உங்களோடு உங்களோடு ஒருவராக உங்களிடம் பழகுகின்ற ஒரு சாதாரண ஏழை குடிமகனை யாரை இரட்டை இலையில் இந்த பகுதியில் அண்ணன் எடப்பாடியார் அறிவித்தாலும் இந்த முறை இரட்டை இலை இந்த த- திருவண்ணாமலை மண்ணில் வெற்றி பெற வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இனிய வாய்ப்பு அளித்த மாவட்ட கழகத்திற்கும் ஒன்றியத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.